நம்ம மாறன் சீரியலில் நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரொமோ தாங்க வந்திருக்கு. நம்ம கண்மணி கையில் வந்துட்டு ஒரு ஆதாரம் கிடச்சிருக்குங்க. அந்த ஆதாரத்தை வச்சு ராகவன் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்றத வந்து அவங்க கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் பார்த்த மாதிரி மாறன் வந்து அந்த சாட்சிக்காரரை அடித்து ஓட விட்டார். அதுக்கப்புறம் வந்துட்டு மாறனை வந்து நம்ம வீரா கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த வீட்டில் வந்து எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் அந்த இடத்துல வந்து இருக்கார். நம்ம பிருந்தாவோட அம்மா சொல்கிறாங்க, சரிப்பா டைம் ஆகிடுச்சு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து மாறன் வீட்டில் தான் இருக்காங்க. உடனே பிருந்தா சொல்கிறாங்க, இல்லைம்மா இன்னும் எனக்கு வந்து ரெண்டு நாள் லீவ் இருக்குது, நான் வந்து அக்காங்க கூட ரெண்டு நாள் நான் இருந்துட்டு வரேன், நம்ம இருந்துட்டு அதுக்கப்புறம் போகலாமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம பிருந்தா சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ராமச்சந்திரன் வந்து உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வீராவும் மாறனும் வந்துட்டு வெளில இருந்து வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் வந்துட்டு வீராவை பார்த்து கேட்குறாங்க, என்னம்மா இந்த நேரத்தில் எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம மாறன் வந்துட்டு நாங்கள் வெளில ஷாப்பிங் போனோம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. நான் வீரா நான் வந்து வேறு யாரையுமே கேட்கல, நான் வந்து உன்கிட்ட தான் கேட்குறேன். ஸோ நீ மட்டும் தான் பதில் சொல்லணும், வேறு யாரும் ஒன்றும் பதில் சொல்லணும்னு இங்கே ஒன்றும் அவசியம் கிடையாது சரியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப கோவமாக வந்துட்டு பேசுகிறாங்க. அது வந்துட்டு நம்ம மாறனுக்கு புரியுது, நம்ம மேலே உள்ள கோவத்தினால தான் அப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அவர் சைலண்டாக இருக்கார். நீ சொல்லுமா எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை மாமா அது வந்து நாங்கள் வந்துட்டு அந்த சாட்சிக்காரனை தான் போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அங்கே நடந்த உண்மை எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன்று விடாமல் வீரா வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டது ராமச்சந்திரன் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. டென்ஷன் ஆகி, நீ எதுக்குடா சம்மந்தம் இல்லாமல் போய் கேட்ட, அப்போ வந்து நீ வந்து நீ தான் வந்து தப்பு பண்ணியிருக்க, அதனால தான் வந்துட்டு நீ அவனை வந்து அடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறப்ப, ஆமாம் நான் தான் தப்பு பண்ணேன், இப்போ என்னன்றீங்க அப்படின்ட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து ரொம்ப திமிரா தான் இவர் வந்துட்டு மாறன் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம வீரா சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேனே, அப்புறம் எதுக்கு நீ வந்து குறுக்க குறுக்க பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு மாறனோட வாயை வந்து அடைச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீராவோட அம்மா சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து மாப்பிள்ளை மேலே வந்து தப்பு இருக்கிற மாதிரி தோணலை, கண்டிப்பாக வந்து மாப்பிள்ளை வந்து இதை வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்க மாட்டார், ஏன்னா என்னோட பையனும் வந்துட்டு சண்டை நடந்ததை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலை, அதே மாதிரி இவரும் மாப்பிள்ளையும் வந்துட்டு சண்டை போட்டிருக்க மாட்டார், அப்படி நடந்திருந்தா கூட என் பையன் வந்து என்கிட்ட சொல்லியிருப்பான், அப்படி இல்லைன்னா கூட கண்டிப்பாக வந்து அவன் வீரா கிட்ட எந்த விஷயத்தையும் வந்து மறைக்க மாட்டான், கண்டிப்பாக அட்லீஸ்ட் வீரா கிட்டையாவது அதை வந்து அதை பற்றி வந்து அவன் பேசியிருப்பான், அவன் வந்து எதுவுமே பேசலை, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பிளான் பண்ணியெல்லாம் நடந்தது, சண்டை நடந்ததுக்கான ஒரு வாய்ப்பே இருக்காது அப்படின்ற மாதிரி நம்ம ராமச்சந்திரன் கிட்ட வந்து வீராவோட அம்மா சொல்கிறாங்க. இருந்தும் வந்துட்டு ராமச்சந்திரன் வந்து அதை வந்து நம்ப மறுக்கிறாரு. ஏன்னா வந்துட்டு மாறன் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுவான், சண்டை போடுவான்றது வந்துட்டு ராமச்சந்திரனுக்கு தெரியும். அதனால கண்டிப்பாக இவனும் இந்த சாட்சிக்காரனை வேற போய் மிரட்டியிருக்கான். அப்போ கண்டிப்பாக வந்துட்டு இவனும் வந்து இந்த தப்பை பண்ணியிருப்பான் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வள்ளி வந்துட்டு ராமச்சந்திரனை திட்டுறாங்க. ஏன்னா நீனும் புரிஞ்சுக்காம அப்படி பண்ணிட்டு இருக்க, நம்ம மாறனை வந்து நீயாவது கொஞ்சம் நம்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இவன் பண்ணுறதெல்லாம் பார்க்குறத வச்சு பார்த்து பார்க்குறப்ப வந்துட்டு இவன் என்ன நம்புற மாதிரியா இருக்குது, இவன் எதுக்கு அவன்கிட்ட வந்து சண்டைக்கு போனான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப கோவமாக வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. மாறன் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. உடனே ஸ்டே மாறா, நீ எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாதடா அப்படின்ட்டு வந்து வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்த விட்டு வந்து மாறன் வந்து போயிடுறாரு. அதே மாதிரி ராமச்சந்திரனும் அந்த இடத்த விட்டு அவரோட ரூமுக்கு வந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வள்ளி வந்துட்டு போய் ராம் மாறன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதை நினச்சிக்காதடா, அவர் வந்துட்டு உன் மேலே ஏதோ கோவத்தில் பேசுகிறாரு, மற்றபடியெல்லாம் அப்பா வந்துட்டு உன்னை இன்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி வள்ளி சொல்கிறாங்க. பரவாயில்ல அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தண்டனை தானே, நானே அதை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ நீ எதுக்குடா அனுபவிக்கிற, நீ தான் எந்த தப்புமே பண்ணலையேடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்ல, அது வந்துட்டு உனக்கு தெரியும், ஆனால் மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நானே அனுபவிச்சுக்கிறேன், எனக்கு இதில் ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது, இது என் அண்ணனுக்காக நான் வந்து இந்த பழைய இந்த பழியை ஏற்றுக்கிட்டு நான் வந்து அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் மாறன் சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் வள்ளிக்கு வந்து அதை வந்து ஏற்றுக்க வந்து வள்ளி வந்து மறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த சைடு பார்த்தா நம்ம ராகவன் வந்துட்டு ரூமில் வந்து உட்காந்து எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருக்க மாதிரியே தான் காட்டிகிட்டு இருக்காங்க. கண்மணி வந்துட்டு சடனாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதும் ரா ராகவனை பார்த்துடுறாங்க. என்னங்க ஒரு மாதிரி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு ஒரு பதட்டத்தோடு வந்து நம்ம ராகவன் சொல்கிறாரு. அதுக்கு வந்து கண்மணி சொல்கிறாங்க, சரி விடுங்க, என்ன பண்ணுறது, தப்பு பண்ணவங்க வந்து தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க அந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் வந்துட்டு ராகவனுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது அவங்க வந்து முன்னாடியே வந்துட்டு ராமச்சந்திரன் கிட்ட சொல்லியிருப்பாங்க நம்ம கண்மணி வந்துட்டு, யார் தப்பு பண்ணாலும் அது என் புருஷனாக இருந்தால் கூட அவங்க தப்பு பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சு தான் மாமா ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க நம்ம கண்மணி. அது வந்து இவருக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரு வேளை நாமன்னு தெரிஞ்சுட்டுனா கண்டிப்பாக நம்மளுக்கான தண்டனை வந்து கண்மணி கொடுத்துருவாளோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் அவர் வந்துட்டு அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சொல்லிட்டு வந்து அதோட அப்புறம் வந்து இருந்துறாங்க. அது அடுத்த நாள் வந்து விடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இந்த பழைய பொருளெல்லாம் வந்துட்டு நம்ம எடைக்கு போட்டுடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்துட்டு நம்ம கண்மணி வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதை வந்துட்டு வள்ளிக்கிட்டையும் சொல்கிறாங்க. அதுக்கு வள்ளி சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு இதெல்லாம், அதெல்லாம் அதுல எல்லாம் நிறையா முக்கியமான பொருட்கள்லாம் இருக்கும், இப்போ எல்லாத்தையுமே எடுத்து தூக்கி போட்டுட்டோம்னா அப்புறம் வந்து பிரச்சனை ஆகிடும், வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்ல வள்ளியம்மா, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் ஏன்னா ரொம்ப வந்து ரூமு ஃபுல்லாக அடைச்ச மாதிரி இருக்குது, நான் வந்துட்டு எடுத்து போடுறேன், எடைக்கு போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு முக்கியமானது அதில் எதுவும் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம் சரியா அப்படின்ற மாதிரி வந்துட்டு வள்ளியை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சரி வள்ளியும் உடனே வந்துட்டு ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் ரூம்லேயும் இருக்கிறத வந்துட்டு போய் எடுத்து பழைய பொருள்களெல்லாம் நான் வந்து தேடி எடுத்துகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கண்மணி வந்து மாறன் ரூமுக்கு போகிற மாதிரி இருக்குது. மாறன் ரூமுக்கு போய் ஒரு பொட்டியை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த பெட்டியை திறந்ததுக்கப்புறம் அதில் வந்துட்டு பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து அவங்க அண்ணனோட ருத்ராஜத்தை வந்து அந்த பொட்டியில் வந்து வைக்கிற மாதிரி தான் காட்டிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அதை வச்சுட்டு மறுபடியும் பிருந்தா வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு சத்தம் போடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாலாம் வந்து கேட்குறாங்க. அப்புறம் மற்றவங்களாம் வள்ளியெல்லாம் வந்து நிற்கிறாங்க.
இல்லை இதில் வந்துட்டு இந்த ருத்ராட்சம் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்து காட்டுற மாதிரி தான் இருக்குது. அதை பார்த்ததும் இது வந்து அண்ணனோட ருத்ராட்சம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு டவுட் பண்ணுறாங்க. அதை வந்து காமிச்சிட்ருக்காங்க. ஏன்னா எப்படியாவது வந்துட்டு இந்த இது வந்துட்டு உள்ளே வச்சு மாறனை வந்து எப்படியாவது மாட்டி விட்டுறணும் அப்படின்ற பிளானை தான் வந்து நம்ம கண்மணி போட்டுட்ருக்காங்க. அதில் வந்துட்டு அவங்க வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து அவனை மாட்டி விட்டுருவோம் அப்படின்ட்டு ரொம்ப வந்து உறுதியாக இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் வந்து நின்று பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.